கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் சேவைக்கு அனுமதி தராததற்கான விளக்கத்தை மத்திய அரசின் அமைச்சகம் தமிழக அரசுக்கு கொடுத்துள்ளது. சென்னையில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. அதேபோல மதுரை மற்றும் கோவையில் புதிதாக மெட்ரோ ரயில் சேவையை தொடங்குவதற்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக அனுமதி கேட்டிருந்த நிலையில் இப்போது மத்திய அரசால் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆளுங்கட்சியான திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளான congress, விசிக மற்றும் இன்ன பிற கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தன. அரசியல் காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தும் விதத்தில் மத்திய அரசு நடந்து கொண்டதாக குற்றஞ்சாட்டியிருந்தன. இந்நிலையில் ஏன் நிராகரித்தோம் என்பதற்கு மத்திய அரசின் அமைச்சகத்திலிருந்து விளக்கம் தரப்பட்டுள்ளது. அதில் கோவையில் மெட்ரோ ரயில் பயணம் பேருந்தின் பயணத்தை விட அதிக நேரமுடையதாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. இதனால் மக்கள் மெட்ரோ ரயில் சேவையை பயன்படுத்த வாய்ப்பிருக்காது என்பதால் கோவையில் மெட்ரோ ரயில் சேவை என்பது அர்த்தமற்ற செலவினம் என்று கருத்து கூறியுள்ளது. அதேபோல மதுரையில் இருபது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகையே இருப்பதால் அங்கும் மெட்ரோ ரயில் சேவை வீணானது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மதுரையில் பதினைந்து லட்சம் மக்கள் மட்டுமே வசிப்பதாக தகவல்கள் உள்ளன. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருந்தால் நிச்சயம் இருபது லட்சத்தை தாண்டியிருக்கும் என்று கருதப்படுகிறது. அதேபோல மதுரை மற்றும் கோவையில் மெட்ரோ சேவைக்காக நிலம் கையகப்படுத்தும் பணியில் மாநில அரசு ஈடுபட்டு வந்ததும் கவனிக்கத்தக்கது.
Hi Abba.